நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருக்காக நம்ம மல்லி இப்போ பிரியணும்னு சொல்லிட்டு நினைச்சாங்க? நம்ம ராஜேஸ்வரிக்காக தான். ராஜேஸ்வரி செய்யும் சூழ்ச்சிக்காக பயந்துகிட்டு தான் பிரியணும்னு நினைச்சாங்க. அப்படிப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, எல்லாத்தையும் அடிச்சு தவிடுபடி ஆக்கிட்டு அடுத்து என்னோட ஆட்டத்தை நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி சொன்ன விஷயத்த செஞ்சு காட்ட போறாங்க நம்ம ராஜேஸ்வரி. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து மல்லியை தாலி அப்படியே கழுத்த வச்சாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி திடீர்னு ஒரு திருப்பம், திடீர்னு ஒரு மாற்றம், என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு முழிச்சு பாக்கிறதுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பாக்குறாங்கல்ல, அவங்க இருந்து விஜயும் மல்லியும் சேர்த்து வச்சிடறாங்க. மல்லியம்மா நீங்க இப்ப வரல, அடுத்த செகண்ட் நான் எங்கேயாச்சும் போயிருவேன், அதுக்கப்புறம் நான் திரும்ப உங்க கண் முன்னாடியே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா சொல்லிடுறா. இதை கேட்டதை என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம, ஐயோ என் பொண்ணு இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாலே, அவ இந்த வார்த்தையை சொல்ற வைக்கிற அளவுக்கு நான் அவ்வளவு கொடுமைக்காரியா, இல்ல என் பொண்ணு என்னை விட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுக்கிறதோட மட்டும் இல்லாம அதை செயல்படுத்தியும் காட்டுறாங்க நம்ம வெண்பா. அது மட்டும் இல்லாம மல்லி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல உங்களை விட்டு போக மாட்டேன் விஜய், இதுதான் நடந்தது, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இனிமே பிரச்சனை எதுவும் வராதுங்க. இதுக்கு மேல நாம தான் பிரச்சனையை கொண்டு வரணும். ஏன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை நம்மளால மட்டும்தான் வரணும். ஆனா அந்த பிரச்சனை உருவாக்குறது நாமளா இருக்கக்கூடாது. ராஜேஸ்வரி பண்ண பிரச்சனை ராஜேஸ்வரிக்கே திருப்பி போடலாம்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சித் அவங்க கண்ணு முன்னாடி நம்ம விஜய் மல்லியை பிடிச்சி கட்டி பிடிச்சி அப்படியே சும்மா தூக்கி சுத்துறாரு ஒரு பக்கம், I love you மல்லி அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் வயிறு ஒரு பக்கம் தக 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 தகன்னு எரியுது கொந்தளிச்சுன்னு. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் இருக்கு. சரி போனதே போச்சு ஆனதே ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சு வச்சுப்பீங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் இன்னும் சீக்ரெட்டான நிறைய விஷயம்லாம் இருக்குங்க. அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க அதுக்கு ஒண்ணுமே பண்ண வேண்டியங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்ப எல்லா விஷயம் உங்களுக்கே தெரிய வந்துடும். சரி போனதே போச்சுடா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கப்புறம் நாம தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கிற இந்த சமயத்துல எவ்வளவோ பிரச்சனையை நம்ம கடந்து வந்திருக்கோம் வாழ்க்கையில. ஆனா இந்த மாதிரி கேவலமான அல்பமான ஒரு பிரிவியை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ராஜேஸ்வரி இருக்கார்ல, ஏ மல்லி என்னாடி எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு நீ ஒன்னு என்னாடி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ வாக்குறுதி உனக்கு கொடுத்தா அதை உடனே செஞ்சு காட்டணுமா? என்ன பேசுற சொல்லு? நீ ஒரு ஆளு, உனக்கு ஒரு வாக்குறுதி, அதை வேற நான் செஞ்சு காட்டணும்னு ஆசைப்படுறியா? நான் செய்யறது எல்லாமே எனக்கு விருப்பம் தான், மற்றபடி உனக்காக எதுக்காகவும் நான் விஜய் விட்டு போக மாட்டேன். விஜய் என்னோட உலகம், அவர் தான் என்னோட தெய்வம், அவர் தான் என்னோட கடவுள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லி இருக்கும்போது குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு இரண்டு பேரழகிகள் என் கண் முன்னாடி வரப்போறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா? பாத்தீங்களா? ஆ நோ நோ நோ, அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் உங்ககிட்ட ரிவ்யூ கொடுத்துன்னு பிடிக்காம வயிறு தெரிசல வயிறு தகதன்னு குழந்தை விட்டு எரியுது. அதனாலதான் இந்த மாதிரி என்னை வந்து எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சதி திட்டங்களெல்லாம் ஓடிட்டு இருக்கு. எந்த சதி திட்டங்கள் வந்தாலும் சதி திட்டங்களால முறியடிச்சிட்டு உங்களுக்காக ரிவ்யூவை கண்டிப்பா நம்ம கண்டினியூ பண்ணதாங்க போறோம். சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம ராஜேஸ்வரி இப்ப என்னதான் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரி எவ்வளவுதான் முடியுமோ அவ்வளவும் கெஞ்சி பார்த்தாங்க. கெஞ்சி பார்த்தாச்சு, கூத்தாடியும் பார்த்தாச்சு. இதுக்கு மேல பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. அடுத்து என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் நம்ம யோசிச்சாகணும். என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கு மேல என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே அந்த கடவுள் கிட்ட விட்டாச்சு. கடவுளே சரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கடவுளோட மடியில நம்ம சாஞ்சாச்சு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்பிட்டு இருக்கோம். அது போல நடக்குமா நடக்காதா, என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயமும் திக் திகில் திகிலான விஷயமெல்லாம் நடந்துகிட்டே இருக்குங்க. சரி, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறேங்க. அது என்னடான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ எப்படி நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்ல பாருங்க. அப்படி என்னடா ஸ்டோரி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மிஸ்டர் வாங்க அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் கூப்பிடுறாங்க. யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தெரியாத ஒரு விஷயத்தை தான். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.